Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய பதினாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டு. ஸோ வைபாக எல்லாருமே இருப்போம். வீக்கெண்டாக இருந்தாலும் நாளை நாள் ரொம்பவே முக்கியமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திர மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. சித்திர மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சக்தி வாய்ந்தது என்று கருதப்படுது. இந்த அமாவாசையான நாளை நாள் எந்த நிறம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உங்க ராசிகளுக்கு சொல்ல போறேன். உங்களோட ராசிகள் எதுவாக இருந்தாலும் நாளை ஒரு நாள் இந்த நிறம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த அமாவாசை உங்களுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசையாக மாறும். அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையில் நாளை நாள் கட்டாயம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசை எந்த அளவுக்கு உங்களுக்கு நிறம் பயன்படுத்தினா அதிர்ஷ்டங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது எந்த நிறம் பயன்படுத்தினா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அமாவாசையில் நாளை நாள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல சித்திர அமாவாசையில் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே அமாவாசை என்றால் அது முன்னோருடைய வழிபாட்டிற்கு உகந்த நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த நாளில் நம்ம வீட்டு முன்னோர்களை வணங்கும் பொழுது நம்மளுடைய குடும்பம் தலை துவங்கும் என்பது காலங்காலமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழக்கம். அந்த வகையில் நாளை வரக்கூடிய இந்த அமாவாசை இன்னும் அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னா, நாளை நாள் அமாவாசை வரக்கூடிய மாதம், சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளை நாள். சித்திரை மாதம் என்றாலே அதுவும் நமக்கு ஒரு முக்கியமான மாதங்களில் ஒன்று. ஏனெனில் சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் தான் தன்னுடைய பயணத்தை ஒவ்வொரு ராசியில் துவங்குவார். ஆகையால் தான் பல புகழ்பெற்ற ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் போன்றவை இந்த சித்திரை மாதத்தில் நடைபெறுகிறது.
அப்படியான இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் விசேஷமானது என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி வந்து சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமிக்கு இணையாக அடுத்து ஒரு சிறப்பான நாள்னா அமாவாசை நாளை நாள் வருவதை சொல்லலாம். இந்த அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. இது இன்னும் சிறப்பானது. இந்த நாளில் நம்மளுடைய குடும்பத்தின் செல்வ நலனை பெருக்கிக் கொள்ளவோ முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்துடைய அருளையும் பெற சில எளிமையான வழிமுறைகளை பின்பற்றணும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவற்றை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நிச்சயமாக பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். சரி வாங்க, குடும்பம் தலைக்க சித்திர அமாவாசையான நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்களை வந்து பார்க்கலாம். இந்த முக்கியமான விஷயங்களை கரெக்டாக நான் சொல்வதை நீங்கள் நாளை நாள் பின்பற்றினீங்கன்னாவே போதும், உங்களுக்கு பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதாவது முன்னோர்களுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாளை தினம் அமாவாசையானது காலையிலேருந்தே வந்து தொடங்குது. ஸோ அதனால் நாம் எந்த ஒரு வழிபாடு செய்கிறதாக இருந்தாலும் காலையிலே வந்து செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு அமாவாசையில் ஃபஸ்ட்டு தர்ப்பணம் கொடுக்கறது இருக்குது. அந்த தர்ப்பணம் கொடுக்கறத காலையில் ஆறு மணிக்கு வந்து நாம் செய்யலாம். அப்புறம் படையல் போடுறதெல்லாம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் டைம் இருக்குது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு படையல் போடுறதெல்லாம் பண்ணி அந்த படையலை காகத்துக்கு வந்து வைக்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்ப்பணம் படையல் போடுறது இந்த நேரத்தில் பண்ணிங்கன்னா நல்லது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நாளை தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய சாதம் இருக்குல்ல, அதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்துக்கு வைத்துட்டு சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே நீங்கள் முன்னோர்களை வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் காகம்தான் வந்து முன்னோர்களாகவும் சனி கிரகத்தின் வாகனமாகவும் கருதப்படுது. அதனால் நாளை தினம் இந்த மாதிரி செய்யறது உத்தமம். இத்தோடு நாளை தினத்தில் ஒன்றே ஒரு நாள் அசைவத்தை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நாளை நாள் அமாவாசையானது நிறைஞ்சி ஃபுல் டே இருக்குது. அதனால் அசைவம் வந்து நாளை நாள் சாப்பிடக்கூடாது. சண்டேனாவே காலையில் கண் விழிக்கிறதே அசைவத்தில் தான் நிறைய பேர் இருப்போம். ஸோ அந்த மாதிரி கண் விழிக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை என்னன்னா, நாளை நாள் சித்திரை அமாவாசை. இந்த அமாவாசையில் தயவு செய்து அசைவத்தை வந்து தவிர்த்துக்குங்க. இது உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தவிர்த்து நாளை தினத்தில் நீங்கள் இன்னொன்று செய்கிறது என்னன்னா, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது. குலதெய்வ ஆலயம் செல்ல முடியும் அப்படின்னா குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. இல்லை குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே குலதெய்வத்தை அவகானம் செய்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துக்கு பெருசாக ஒன்றும் பண்ணுங்கிறது கிடையாது. பொங்கலை வச்சுனாவே போதும், குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். கோவிலுக்கு குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது பொங்கல் வைக்கணும் என்பது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
முன்னோர்களுக்கு உகந்த அமாவாசையில் அவங்க சொன்னதை நாம் செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஈக்குவல். அந்த முன்னோர்களுடைய சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமாக வரும். அதனால் குலதெய்வத்தையும் முன்னோரையும் குளிர வைக்க முன்னோர்கள் சொன்ன வழியில் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைங்க. நீங்கள் வீட்லேயோ கோவில்லையோ நீங்கள் எங்கே இருந்தாலும் நாளை நாள் குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி மாலையில் பொங்கல் வைத்து அதை ஒரு பத்து பேருக்கு வந்து பிரசாதமாக கொடுங்க. இந்த மாதிரி நாளை நாள் நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு நிறைந்த அதிர்ஷ்டமானது கிடைக்கும். இதெல்லாம் நாளை தினம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். நாளைய இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நான் சொன்ன இந்த எளிய வழிபாடுகளை தான தர்மங்களை செய்யுங்க. இதெல்லாம் என்றென்றைக்கும் உங்களுக்கு செல்வ செழிப்பாக நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன நிறத்தை அணியணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆடையில் கூட நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த நிறம் அணியிறமோ அந்த நிறம் நமக்கு அந்த நாளில் பிரதிபலினாக இருக்கும். அதனால் ஆடையில் கூட என்னென்ன நிறங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் யூஸ் பண்ணணும். இப்போ நாம் சில கலர்லாம் போடும்போது நம்மளை அறியாமே நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். சில கலர்லாம் போடும்போது நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் நம்மளோட சந்தோஷம் எங்கேயோ தொலைஞ்ச மாதிரி இருக்கும். இப்படி நம்மளுக்கு எல்லாமே வந்து கலர் மூலியமாக கூட வந்து டிசைட் ஆகும். அதனால் அமாவாசையில் நிறைந்த நாளில் இந்த கலர்களை நாளை நாள் பயன்படுத்துவது நல்லது. என்ன கலர் நாளை நாள் பயன்படுத்தணும்னா மஞ்சள் நிறம் வந்து பயன்படுத்தலாம். மஞ்சள் நிறம் இல்லைன்னா வேறு என்ன நிறம் பயன்படுத்தலாம்னா எலுமிச்சப்பழ மஞ்சள் நிறம் இருக்குல்ல, அந்த நிறத்தை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சிவப்பு பயன்படுத்தலாம், இல்லைன்னா ஆரஞ்சு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு சூப்பராக பிரைட்டான கலரை நாளை நாள் பயன்படுத்தலாம். ஏன் நாளை நாள் இந்த கலரை பயன்படுத்த சொல்கிறேன்னா, சூரியன் ஆளுமைக்கு உகந்ததாக சொல்லப்படுது. சூரியனுடைய ஆளுமைனா வந்து சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனாலயா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஸோ இந்த சூரியனுக்கு உகந்த அமாவாசையில் இந்த நிறம் பயன்படுத்தும் போது சூரியனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சூரியனுடைய ஆசீர்வாதமும் ஒரு பேசிக்காக வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்று தான் சொல்லப்படுது. ஏன்னா சூரியனை வந்து முன்னோர்களுக்கு சமமாக கருதப்படுது. ஸோ சூரியனுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாவே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் நாளை நாள் இந்த நிறத்தை பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. இந்த நிறத்தை பயன்படுத்தி நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிக்குங்க.
இதுதாங்க உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடைவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் வந்து சிறப்பு என்ன, நாளை நாள் என்ன நிறம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் பயன்படுத்தி பயன்பெறட்டும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.